எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் 02 அத்தியாயம் 3. பிரதிஜை. அகூதா அளித்த பெரும் கொம்புகள் பயங்கரமாகவே ஊதப்பட்டதால் அகூதாவே வந்துவிட்டான் என்ற எண்ணத்தாலும் அந்த பெரும் கொள்ளைக்காரனிடம் உள்ள அச்சத்தாலுமே அக்ஷயமுனை கடலோடிகளும் கோட்டை வீரரும் பதுங்கி பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்கிறார்கள் என்ற உண்மையை விளங்கியும் வந்திருப்பது யார் என்ற தெரிந்த மாத்திரத்தில் ஏற்படக்கூடிய பயங்கர விளைவை விவரித்து சொல்லியும் கூட இளைய பல்லவன் எதையும் லட்சியம் செய்யாமல் தன் திட்டத்தை விடாபிடியாக பிடித்து கொண்டதையும் மரக்கலத்தை நங்கூரம் பாய்ச்சவும் கரைக்கு செல்ல படகொன்றை இறக்கவும் அவன் உத்தரவிட்டதையும் கண்ட கண்டியத்தேவனும் அமீரும் பிரமிப்பின் எல்லையை மட்டுமின்றி அவனது அளவற்ற துணிவைக் கண்டு பெரும் கலவரத்தையும் அடையவே செய்தார்கள். அந்த கலவரத்தில் ஆழ்ந்தும் விட்டதால் கண்டியத்தேவன் அடியோடு ஊமையாகிவிட்டாலும் அமீர் மட்டும் கடைசி முறையாக சற்று கடுமையாகவே எச்சரிக்கத் தொடங்கி, இளைய Pallava தமது திட்டத்தின் பலாபலன்களை நன்கு உணர்ந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன் என்றான். அமீர் உரையாடலை துவங்கும் முன்பே நங்கூரம் நீருக்குள் இறக்கப்பட்டதால் திடீரென தேங்கிவிட்ட கப்பலின் ஆட்டத்தில் சிறிது அசைந்த இளைய பல்லவன் அமீரின் மீது தன் ஈட்டி விழிகளை நாட்டிச் சொன்னான். பூரணமாக உணர்ந்திருக்கிறேன் அமீர் என்று. திட்டம் அபாயமானது என்று வலியுறுத்தினான் மீண்டும் அமீர். ஆனால் அவசியமானது என்று சுட்டிக்காட்டினான் இளைய பல்லவன், முகத்தில் எந்தவித உணர்ச்சியும் பரவவிடாமல். என்ன அவசியம் நேர்ந்திருக்கிறது இப்போது என்று கேட்டான் அமீர். இளைய பல்லவன் இரு வினாடிகளில் ஏதோ யோசித்துவிட்டு, அமீர், இந்த கப்பல் நமக்கு ஏன் கொடுக்கப்பட்டது? அமீரின் பெருவிழிகள் நன்றாக மலர்ந்து தலைவனை ஏறெடுத்து நோக்கின. நமக்கு என்று சொல்வது பொருந்தாது தலைவரே, தங்களுக்கு என்று சொல்வதுதான் தகும். பாலித்தீவின் கிழக்கு பகுதியை அகூதா தாக்கிய போது தாங்கள் காட்டிய அபார துணிவுக்கும் போர்த்திறனுக்கும் தோல்வியுற இருந்த சந்தர்ப்பத்தை வெற்றி சந்தர்ப்பமாக மாற்றிய உங்கள் நுண்ணறிவுக்கும் என் குருநாதர் அளித்த பரிசு இந்த கப்பல். இது உங்கள் சொந்த மரக்கலம் என்று சொல்லிக் கொண்டு போனவனை கை நீட்டி தடுத்த இளைய பல்லவன், அதை கேட்கவில்லை அமீர், இந்த கப்பலை அகூதாவிடமிருந்து எதற்காக வாங்கினேன் தெரியுமா என்று கேட்டான். தெரியும், சொந்த நாடு செல்ல என்றான் அமீர். இல்லை அமீர், இல்லை, சொந்த நாடு செல்ல அல்ல, சொந்த நாடு செல்ல நாம் அக்ஷயமுனைக்கு வரவேண்டிய அவசியமே இல்லை என்று திட்டவட்டமாக அறிவித்தான் இளைய பல்லவன். இதை கேட்ட மாத்திரத்தில் அமீர் சிறிதும் வியப்படையவில்லை என்றாலும் கண்டியத்தேவன் மட்டும் பிரமிப்புக்குள்ளாகி, என்ன, சொந்த நாடு செல்ல அல்லவா என்று வார்த்தைகளை உதிர்த்தான். அல்ல என்று உறுதியுடன் வந்தது இளைய பல்லவனின் பதில். பின் எதற்காக மரக்கலம்? ஏன் அக்ஷயமுனை வந்தோம்? ஏமாற்றமும் திகிலும் கண்டியத்தேவன் கேள்வியில் நிரம்பி நின்றன. நாட்டுப்பணிக்காக இந்த மரக்கலத்தை பெற்றேன், நாட்டுப்பணியை முன்னிட்டே இங்கு வந்தேன் என்றான் இளைய பல்லவன். நாட்டுப்பணிக்கு இங்கு வருவானேன் என்று வினவினான் கண்டியத்தேவன். இதுதான் அதற்கு சரியான இடம். என்ன, கொள்ளைக்காரர் இருக்கும் அக்ஷயமுனையா சரியான இடம்? ஆம்.
ஏன், நாமும் கொள்ளையடிக்கலாம். சோழர் படை தலைவருக்கு அந்த ஆசை வேறு இருக்கிறதா? அது மட்டுமல்ல, அடுத்த சேவை எது? எதிரிகளின் கப்பல்களை கொளுத்தவும் கொளுத்தலாம். மிகச்சிறந்த பணிதான் என்ற கண்டியத்தேவன் குரலில் ஏளனம் இருந்தது. ஆனால் அதை ஒப்புக்கொண்டு பதில் கூறிய இளைய பல்லவன் குரலிலோ முகத்திலோ ஏளனமும் இல்லை, இகழ்ச்சி குறியும் இல்லை. எதிரில் பற்பலவித சிந்தனைகளுடன் நின்றிருந்த அமீரையும் கண்டியத்தேவனையும் தன் கண்களால் சில வினாடிகள் ஆராய்ந்துவிட்டு, முன்பே உங்கள் இருவரிடமும் நான் என் குறிக்கோள்களை தெரிவித்திருக்க வேண்டும் என்று ஏதோ சொல்ல ஆரம்பித்து சற்றே தாமதித்த இளைய பல்லவன், அமீர், தீவிர யோசனைக்கு பின்பே நான் இந்த முடிவுக்கு வந்தேன். அதுவும் நமது எதிரிகள் நிலத்தில் மட்டுமின்றி நீர்ப்பரப்பிலும் நமக்கு சென்ற வருடத்தில் விளைவித்துள்ள அநீதிகள் ஏராளம். தென்கலிங்கத்தின் அநீதியிலும் கொடுமையிலும் தமிழர்கள் வாடுகிறார்கள். Chola நாட்டு கப்பல்களுக்கு பாலூர் பெருந்துறையில் பீமன் இடம் கொடுக்காதது மட்டுமல்ல, கலிங்கத்தின் மரக்கலங்களைக் கொண்டு ஸ்ரீவிஜயத்தின் நீர்வழிகளிலும் தமிழர் கப்பல்களுக்கு பெரும் இடைஞ்சல்கள் விளைவித்து வருகிறான். அகூதாவின் கப்பலையே கடாரத்திற்கருகில் கலிங்கத்தின் மரக்கலம் ஒன்று மடக்கியதையும் நாம் பார்க்கவில்லையா என்றான். மெல்ல மெல்ல இளைய பல்லவனின் நிலை அமீருக்கு புரியலாயிற்று. ஆம் ஆம், பார்த்தோம் என்றான் பதிலுக்கு. கலிங்கத்தின் மரக்கலங்கள் தமிழகத்தின் 2-3 சில கப்பல்களை நாசம் செய்ததாகவும் தமிழ் மாலுமிகளை சிறைப்பிடித்ததாகவும் செய்தி கிடைக்கவில்லையா என்று மீண்டும் கேட்டான் இளைய பல்லவன். ஆம், அந்த செய்தி பாலித்தீவில் இருக்கையில் கிடைத்தது என்றான் கண்டியத்தேவன். இளைய பல்லவன் இருமுறை தளத்தில் உலாவிவிட்டு அந்த இருவர் எதிரிலும் நின்றான். அன்று தீர்மானித்தேன், கலிங்கத்தின் கடற்படை பலத்தை என்னால் முடிந்தவரையில் முறிப்பதென்று. முறிப்பது மட்டுமல்ல, ராஜராஜ சோழர் காலத்திலும் ராஜேந்திர சோழதேவர் காலத்திலும் இருந்த தமிழர்களின் கடலாதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதென்றும் அன்றே பிரதிஜை செய்தேன். அந்த பிரதிஜையை நிறைவேற்றவே இந்த அக்ஷயமுனை வந்தேன். இங்கு நமது கப்பலை நல்ல பலமுள்ளதாக செய்து பழுது பார்ப்போம். புது புதுவித போர்க்களங்களையும் இதில் பொருத்துவோம். பிறகு கடலோடுவோம். கடலோடி கலிங்க கப்பல்களை மறிப்பதற்கும் பிடிப்பதற்கும் அழிப்பதற்கும் கடலில் முகத்தை நீட்டிக்கொண்டிருக்கும் இந்த அக்ஷயமுனையை தவிர வேறு சிறந்த இடம் கிடைப்பது கஷ்டம் என்று விளக்கவும் செய்தான் சோழர்களின் படைத்தலைவன். தங்களின் திட்டத்திற்கு தேவையான மாலுமிகள் இல்லையே என்றான் அமீர். இப்பொழுது 50 பேர் நம் மரக்கலத்தில் இருக்கிறார்கள் என்றான் இளைய பல்லவன். இன்னும் 100 பேர் வேண்டும் என்றான் அமீர். அதோ கடற்கரை குடிசைகளில் இருக்கும் கொள்ளைக்காரர்களிலிருந்து பொறுக்கிக் கொள்வோம் என்று பதில் கூறினான் இளைய பல்லவன். இந்த சமயத்தில் குறுக்கிட்ட கண்டியத்தேவன், இளைய பல்லவரே, அவர்கள் கொள்ளைக்காரர்கள் என்பதை கவனிக்க வேண்டும் என்றான் இடைமறித்து. இருந்தால் என்ன என்று கேட்டான் இளைய பல்லவன். கொள்ளையடிப்பார்கள், கலிங்கத்தின் கப்பலைத்தானே.
ஆம், கொள்ளையில் பங்கும் கேட்பார்கள். கலிங்கத்தின் பொருளில்தானே? திருப்பி திருப்பி சட்டென்று இளைய பல்லவன் சொன்ன பதில்களை கேட்ட கண்டியத்தேவன் பெரும் பிரமிப்பிற்குள்ளானான். பிரமிப்பின் குறி மட்டுமல்ல, பெரும் இகழ்ச்சியின் குறியும் அவன் முகத்தில் பரவலாயிற்று. இதை வீரராஜேந்திரர் ஒப்புக்கொள்வாரா என்றும் வினவினான் அவன் வெறுப்பு குரலில் ஒலிக்க. இளைய பல்லவன் முகத்தில் கிலேசத்தின் சாயை லேசாக ஒரு வினாடி படர்ந்து பிறகு நீங்கியது. வீரராஜேந்திரர் தர்மவான், நல்லெண்ணமுள்ளவர். ஆனால் பாவம், அவர் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை. கலிங்கத்துடன் சமாதானத்தை நாடி சமாதான ஓலை கொடுத்துத்தான் என்னை பாலூர் பெருந்துறைக்கு அனுப்பினார். ஆனால் அங்கு கிடைத்தது போர். கடற்பிராந்தியத்தில் அமைதியான வர்த்தகத்தை விரும்புகிறார். ஆனால் இங்கு நடப்பது தமிழக மரக்கலங்களின் அழிவு. இன்னும் சில நாள் கலிங்கத்தின் அட்டூழியங்களை நடக்க அனுமதித்தால் ராஜராஜரும் ராஜேந்திரரும் ஏற்படுத்திய தமிழர் கடலாதிக்கம் மறைந்துவிடும். கலிங்கமும் இந்து ஸ்ரீ விஜயமும் தான் தலையெடுக்கும். Chola சாம்ராஜ்யத்தை கண்டு நடுங்கி இந்த இரு நாடுகளுக்கும் துணிவு அபரிமிதமாகும். அதை ஒடுக்கவே நான் திட்டமிட்டிருக்கிறேன். இன்று என் கையில் இருப்பது ஒரு கப்பல். இன்னும் சில நாட்களில் பல மரக்கலங்கள் இங்கு நம் ஆதிக்கத்தில் நிற்கும். அதற்கு அஸ்திவாரம் போடவும் அக்ஷயமுனை தலைவனை ஆசை காட்டி நம் வலையில் இழுக்கவும் இங்கு வந்தேன். நீங்கள் கப்பலை பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பிரமிக்கும்படியான செய்தியுடன் திரும்புகிறேன் என்று கூறி இளைய பல்லவன் விடுவிடு என்று கப்பலின் மேல்தளப்படிகளில் இருந்து இறங்கி தன் அறைக்குச் சென்று ஒரு நாளிகை கழித்து திரும்பி வந்தான். அப்படி வந்தவன் மிக படாடோபமாக புது ஆடை அணிந்திருப்பதை அமீரும் கண்டியத்தேவனும் கவனித்தார்கள். அவன் கச்சையிலிருந்து அழகிய சிறு பையொன்று தொங்கிக் கொண்டிருந்ததையும் கவனித்தார்கள். அந்த பையில் இருந்தது என்ன என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தது மட்டுமின்றி அதனால் பெரும் பலன் உண்டென்பதையும் அவர்கள் அறிந்தே இருந்தார்கள். கண்டியத்தேவனை விட அமீர் நிலைமையை வெகு திட்டமாக அறிந்திருந்தான். கொள்ளைக்காரர் சுபாவம் விசாரிக்காமல் யாரையும் ஒழித்து விடுவது என்பதை அறிந்திருந்ததால் இளைய பல்லவனின் திட்டத்தை கேட்கவோ சர்ச்சை செய்யவோ யாரும் தயாராக இருக்க மாட்டார்கள் என்பதை அவன் புரிந்து கொண்டிருந்தானாகையால், இளைய பல்லவரே, கரைக்கு நீங்கள் போக வேண்டாம். கோட்டை தலைவனோடு பேச வேண்டுமென்றால் நான் போய் வருகிறேன் என்றான். என்னை விட நீ சிறந்தவனா? உங்களை விட கொள்ளைக்காரர் சுபாவத்தை நான் நன்றாக அறிந்தவன். உங்களுக்கு முன்பே நான் அகூதாவின் சீடன். கொள்ளை அதிபரின் பிரதம சீடருக்கு வணக்கம். இருப்பினும் இதை நானே செய்து முடிக்க இஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி சிரித்துக்கொண்டே நூலேணி வழியாக மரக்கலத்திலிருந்து இளைய பல்லவன் படகில் இறங்கவே படகு கரையை நோக்கி விரைந்தது. அமீரும் கண்டியத்தேவனும் மரக்கலத்திலிருந்தே கரையில் நடப்பதை பார்த்து கொண்டிருந்தார்கள். படகு கரையை அடைந்ததும் இளைய பல்லவன் மிகுந்த நிதானத்துடன் கரையில் இறங்கி சாவதானமாக மணலில் நடந்து கோட்டையை நோக்கி தன்னந்தனியே சென்றான். தன்னந்தனியே ஒரு மனிதன் வந்ததால் பயத்தை இழந்த குடிசை மக்கள் பெரும் கூச்சலுடன் கூட்டமாக அவனை நோக்கி ஓடி வந்தார்கள். அந்த கணமே அவன் ஆயுள் முடிந்துவிடும் என்று நினைத்து கப்பலில் நெஞ்சு திடுக்கிட நின்ற அமீரும் கண்டியத்தேவனும் பெரும் ஆச்சரியத்துக்குள்ளானார்கள். இளைய பல்லவன் ஏதோ சொன்னதை கேட்டதும் மந்திரத்தால் கட்டுப்பட்டவர்கள் போல கொள்ளைக்காரர்கள் அவனை தொடர்ந்து செல்வதை இருவரும் கவனித்து பிரமிப்புக்குள்ளானார்கள். அந்த பிரமிப்பு அடுத்த அரை நாளிகையில் விலகியது. அவர்கள் எதிர்பார்த்தது நடந்தே விட்டது. கோட்டை மதில்களிலிருந்து பறந்து வந்த பெரும் விஷ அம்பு இளைய பல்லவன் இதயத்தில் வெகுவேகமாக பாய்ந்தது. அதை கண்ட கொள்ளைக்காரர்கள் பெரும் கூச்சலிட்டார்கள். அமீரும் கண்டியத்தேவனும் இளைய பல்லவன் கதியை நினைத்து மனம் உடைந்து நின்றார்கள். கலிங்கத்தை அழிக்க அவன் செய்த பிரதிஜை அவன் ஆயுளை அத்தனை அற்ப ஆயுளாகவா அடிக்க வேண்டும் என்று ஏங்கவும் செய்தார்கள். அத்தியாயம் 4. சொப்பனமா? அக்ஷயமுனை கோட்டை தளத்திலிருந்து அதிதுரிதமாக வீசப்பட்ட விஷ அம்பு இளைய பல்லவனின் மார்பில் தைத்ததும் அது அவன் உயிரை குடித்து விட்டதாகவே எண்ணி துடிதுடித்த அமீரும் கண்டியத்தேவனும் அடுத்த வினாடி வியப்பின் எல்லை வசப்பட்டு தங்கள் கண்களையே நம்பாமல் ஏதோ இந்திரஜாலத்தை பார்ப்பது போல் கரையை பார்த்து வாயை பிளந்து கொண்டு கப்பல் தளத்தில் நின்றார்கள். சென்ற ஒரு வருடத்தில் அகுதாவிடம் இளைய பல்லவன் மரக்கலப்போர் கலையை மட்டும்தானா கற்றான் அல்லது மந்திரமும் கற்றானா என்ற எண்ண அலையில் புரண்ட அவர்கள் அவனது ஆயுள் அற்ப ஆயுளாக அடிக்கும் சக்தி உலகில் இல்லை என்று தங்களுக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார்கள். விஷ அம்பிலிருந்தும் தப்பி கோட்டையை நோக்கி அலட்சியமாக மேலும் நடந்த படைத்தலைவனின் துணிவு பயங்கர துணிவாகவே பட்டது அந்த இருவரின் பதைபதைத்த உள்ளங்களுக்கு. ஆனால் கோட்டைக்குள் செல்ல தீர்மானித்த வினாடியிலிருந்து இளைய பல்லவன் மட்டும் பின்னேற்படும் அபாயங்களை முன்கூட்டியே யோசித்து விட்டானாகையால் சிறிதளவும் அச்சமில்லாத இதயத்தை கொண்டவனாக நிதானத்தை கைகொண்டு கலங்காதவனாக தனது பயணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்து கொண்ட பின்பே கப்பலை விட்டு கிளம்பினான். அவன் கப்பலின் மேல்தளத்திலிருந்த போது மார்பை பாதி திறந்து காட்டிய அரை அங்கியை அணிந்திருந்தாலும் தனது அறைக்கு போய் பிரயாணச்சித்தனாய் வந்தபோது கழுத்திலிருந்து முழந்தாள் வரை தொங்கிய உடலை பரிபூரணமாக மறைத்து நின்ற ராஜரீக உடையையே அணிந்திருந்தான். அதுவும் தன் வசமிருந்த உடைகளில் பெரும் ஜரிகை வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட மிகவும் படாடோபமான உடையையே பொறிக்க அணிந்திருந்தான். அந்த உடையின் கச்சையும் விலையுயர்ந்த மணிகளும் முத்துக்களும் பதிக்கப் பெற்றிருந்ததன்றி கச்சையில் செருகப்பட்டிருந்த சிறுவாளின் பிடியிலும் ரத்தினங்கள் இழைக்கப்பட்டிருந்தன. அந்த கோலத்திலிருந்த ஒரே பழைய அம்சம் அவன் வாள் ஒன்றுதான். சென்ற ஒரு வருட காலத்தில் பல போர்களை கண்டிருந்த அந்த வாளை மட்டும் மாற்றாமல் மற்ற சகலத்தையும் மாற்றிக்கொண்டு பெரும் தோரணையுடனேயே அவன் கப்பல் தளத்திலிருந்து கீழிருந்த படகில் இறங்கினான். எப்பொழுதும் அதிக படாடோபத்தை விரும்பாத கருணாகர பல்லவன் அன்று படாடோபத்தின் சின்னமாக விளங்கியதைக் கண்டு பிரமிப்பும் வியப்பும் கொண்டதல்லாமல் எதிர்நோக்கியிருந்த ஆபத்தை முன்னிட்டு கலவரமும் அடைந்த அமீரும் கண்டியத்தேவனும் அவன் போவதைக் கண்டு அசைவற்று நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் கலவரத்தையோ எதிர்நோக்கியிருந்த ஆபத்தையோ சிறிதளவும் பொருட்படுத்தாமல் கப்பலின் நூலேணி மூலம் படகிலிறங்கி அதில் இருந்த இரு மாலுமிகளையும் படகை கரையை நோக்கி செலுத்துமாறு உத்தரவிட்டான் இளைய பல்லவன். படகு சென்று கொண்டே இருக்கையில் மீண்டும் ஒருமுறை அந்த துறைமுகத்தின் அமைப்பையும் கோட்டையின் அமைப்பையும் நன்றாக கவனித்தான். அதன் பெரும் பாதுகாப்புகளையும் பலத்தையும் அவன் ஏற்கனவே எடை போட்டிருந்தானாகையால் படகில் சென்ற சமயத்தில் அவன் கண்ணுக்கு தெரிந்ததெல்லாம் இன்பமான காட்சிகள்தான்.
அவனது மரக்கலம் துறைமுகத்திற்குள் வந்து நங்கூரம் பாய்ச்சி படகில் இறங்குவதற்கு சுமார் 2 நாளிகைக்கு மேல் பிடித்திருந்தபடியால் அதிகாலையில் இருந்த பெரும் உஷ்ணம் முன்னைவிட பன்மடங்கு அதிகமாகி எங்கும் பெரும் ஒளியையும் பெரும் திகைப்பையும் ஏற்படுத்தி இருந்ததால் கடல் அலைகள் தரையருகில் வரும் முன்பாக மடிந்து மடிந்து ஏற்படுத்திய பெரும் திரைகள் பிரமாதமான ஒளியை பெற்று கண்ணை பறித்தன. அத்துடன் படகிலிருந்த வண்ணம் பக்கத்து நீரில் கை வைத்த இளைய பல்லவன் அதுவும் லேசாக உஷ்ணப்பட்டிருந்ததைக் கண்டு இத்தகைய உஷ்ணத்திலும் பலமான ஜீவராசிகள் வளர்கின்றனவே என்று ஆச்சரியத்துடன் தனக்குள் சொல்லிக் கொண்டிருந்த சமயத்தில் பலமான வாழை மீன் ஒன்று அலை மட்டத்திலிருந்து துள்ளி எழுந்து மீண்டும் நீரில் மூழ்கியதை கவனித்தான். அதை தவிர அத்தனை கடலோசையையும் பிளந்து கொண்டு பகிட்பாரிசான் மலைக்காட்டு பகுதியிலிருந்து துஷ்ட மிருகங்களின் கர்ஜனைகளும் கேட்பதை காதில் வாங்கிய இளைய பல்லவன், உஷ்ணம் உயிரை குடிப்பதில்லை, உயிரை அழிக்கவே செய்கிறது. உயிரை அழிப்பது மட்டுமல்ல, உடலை திடமாக அடிக்கிறது என்று சொல்லிக் கொண்டவன் அதற்கு அத்தாட்சி கடலிலும் மலையிலும் மட்டுமல்லாது கடற்கரையிலும் கிடப்பதைக் கண்டான். தனது படகு தன்னந்தனியாக வருவதைக் கண்டதும் கடற்கரை குடிசை வட்டாரங்களில் நடவடிக்கை துரிதமாக ஏற்பட்டதையும் மூடிய குடிசை கதவுகள் திறக்கப்பட்டதையும் அவற்றிலிருந்து திடகாத்திரமான தலைகள் எட்டி பார்த்ததையும் கண்ட இளைய பல்லவன், நல்ல பலத்தை இந்த அக்ஷயமுனை உஷ்ணம் கொடுக்கத்தான் செய்கிறது. நல்ல வேளை அதிக தைரியத்தை மட்டும் கொடுக்கவில்லை. கொடுத்திருந்தால் நாம் தப்புவது பெரும் கஷ்டம் என்று தனக்குள் எண்ணமிட்டு சிறிது புன்முறுவலும் கொண்டான். எதிரே பிரிவு பிரிவாக இருந்த குடிசைகளில் வசித்திருந்த கொள்ளைக்காரரின் உரத்தை அவன் ஓரளவு எடை போட்டு விட்டதால் சிறிதும் லட்சியம் செய்யாமலே படகில் உட்கார்ந்து படகுக்கும் நாவாய்க்கும் இடையிருந்த தூரத்தை கடந்ததன்றி படகு கரையை அடைந்ததும் அந்த அலட்சியத்துடனேயே கரையில் குதித்து படகை திருப்பி மரக்கலத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்று தனது வீரர் இருவருக்கும் கட்டளையிட்டு தான் மட்டும் தனியாக கோட்டையை நோக்கி நடக்கலானான். அப்படி நடந்த சமயத்தில் அவன் எதையுமே கவனிக்காதவன் போல் நடந்து கொண்டாலும் அவன் கண்கள் எதிர்நோக்கி வந்த ஆபத்தின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தன. அக்ஷயமுனை துறைமுகத்திற்குள் கப்பல் நுழைந்ததும் ஊதப்பட்ட கொம்புகளால் அதை அகூதாவின் கப்பல் என்று நினைத்து ஓடி ஒளிந்த அக்ஷயமுனை கடலோர குடிசைவாசிகள் தூரத்தில் தங்கள் குடிசைகளிலிருந்து கப்பலில் நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் கவனிக்க தவறவில்லையாகையால் கப்பல் நங்கூரம் பாய்ச்சியதையும் அதன் தளத்திலிருந்து அகூதாவின் தோற்றத்திற்கு சிறிதும் சம்பந்தமில்லாத ஒரு வாலிபன் படகிலிருந்து இறங்கியதை பார்த்ததும் தாங்கள் வீண் கலவரப்பட்டு விட்டதை உணர்ந்து கொண்டார்கள். அத்துடன் அந்த மரக்கலத்தின் வாலிபத் தலைவன் தன்னந்தனியே படகில் கரை நோக்கி வந்ததும் அவர்களுக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த சந்தேகமும் அச்சமும் நீங்கிவிடவே அவர்கள் குடிசைகளை விட்டு வெளியே வந்தனர். தனித்தனியான குடிசை கூட்டங்களிலிருந்து திடுதிடுவென்று வெளிப்போந்த அந்த நானாவித தோற்றமுள்ள பல நாட்டு கொள்ளைக்காரர்கள் திடீரென்று பெரும் கூச்சலிட்டு கத்திகள், பெரும் ஈட்டிகள், பின்புறத்தில் மண்டையில் தாக்கக்கூடிய வைரம் பாய்ந்த மரக்கட்டைகள் முதலிய ஆயுதங்களுடன் கரையை நோக்கி விரைந்து வந்தார்கள். வந்தது அவர்கள் மட்டுமல்லாமல் அந்த குடிசையிலிருந்த பல நாட்டு பெண்களும் அவர்களுடன் ஓடி வந்தார்கள்.
மனித கதம்பம் போல் பல வர்ணங்களுடன் தூரத்தே வந்த இந்த கூட்டத்தை கவனித்தும் அதை பற்றி சிறிதளவும் சிந்திக்காதவன் போல் மணலில் அவர்களை நோக்கி நடந்தான் இளைய பல்லவன். அந்த கொள்ளைக்காரர்கள் பல பல பிரிவுகளாக இருந்த குடிசைகளிலிருந்து தனித்தனி கூட்டங்களாக பிரிந்து கிளம்பினாலும் சற்று தூரத்தில் ஒன்று சேர்ந்து விட்டதன்றி நானாவித கூச்சலுடன் கேலிச் சிரிப்புடனும் வெகு வேகமாக இளைய பல்லவனை அணுகினார்கள். அப்படி அணுகிய அந்த மனித அலை இளைய பல்லவனை நெருங்கியதும் நல்ல மலைப்பகுதியை தாக்கும் கடலைப் போல சிறிது உடைந்து பின்வாங்கியது. அந்த கொள்ளை கூட்டத்தின் முன்பகுதியில் இருந்தவர்கள் தங்கள் கூட்டத்தை பார்த்தும் ஆயுதங்களை பார்த்தும் சிறிதும் லட்சியம் செய்யாமல் வரும் அந்த வாலிபனின் துணிவை கண்டு சிறிது தயங்கினார்கள். அந்த தயக்கத்தின் விளைவாக கூட்டமும் சிறிது திடீரென தேங்கியது. முன்வரிசை தேங்கியதால் பின்வரிசைகள் சிறிது சலனப்பட்டன. அத்தனையையும் கவனிக்கத் தவறாத கருணாகர பல்லவன் அவர்களை ஒருமுறை தன் கூரிய கண்களால் அளவெடுத்தான். கூட்டத்தில் பல நாட்டு சாதிகள் இருப்பதையும் ஆனால் நெறி மருந்துக்கு கூட அவர்களிடம் இல்லாததையும் அவர்கள் முகபாவத்திலிருந்தே அறிந்த Chola நாட்டு படைத்தலைவன் கூட்டத்தின் உட்புறத்தில் இருந்த பல நாட்டு பெண்கள் மீதும் கண்களை ஓட்டி அவர்களில் பெரும்பாலோர் பிற நாடுகளிலிருந்தும் பிற நாட்டு கப்பல்களிலிருந்தும் கவரப்பட்டு வந்தவர்கள் என்பதையும் கற்புக்கும் அவர்களுக்கும் அதிக சம்பந்தம் இருக்க முடியாதென்றும் தீர்மானித்துக் கொண்டான். அத்தனை பெண் முகங்களிலும் சில தூய முகங்கள் இருப்பதையும் கண்டு உலகத்தில் எங்கும் எப்பொழுதும் தூய்மைக்கும் இடம் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டான். முன்னணியில் தன் எதிரே ஆயுதங்களை பிடித்து கொண்டு நின்ற கொள்ளைக்காரர்கள் குறை எதுவாயிருந்தாலும் அச்சம் அந்த குறைகளில் ஒன்றல்ல என்பதை திட்டமாக உணர்ந்து கொண்டான் சோழர்களின் படைத்தலைவன். அந்த முகங்களில் தன்னை கண்டதால் சற்று குழப்பம் இருந்ததே ஒழிய அச்சத்தின் சாயை சிறிதும் இல்லாததை கவனித்து தான் சிறிது நிதானம் பிசகினாலும் தன் உயிர் செல்லா காசு பெறாதென்பதையும் தீர்மானித்துக் கொண்டான். கொம்புகள் ஊதப்பட்டதும் அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டதற்கும் காரணம் அச்சமே என்றாலும் பெரும் படைகளே கேட்டு அஞ்சிய அகூதாவின் கொம்புகளின் சப்தத்தை அந்த கொள்ளைக்காரர்கள் செவிமடுத்து பயப்பட்டது பெரும் அச்சத்தின் அறிகுறியாகாது என்பதையும் புரிந்து கொண்டான். கொள்ளைக்காரர்களின் பலாபலத்தை இப்படி எடைபோட்டுக் கொண்ட இளைய பல்லவன் அவர்கள் தன்னை அணுகியதும் அவர்களை கூர்ந்து ஒருமுறை நோக்கினான். பிறகு அவர்கள் கைகளில் இருந்த பலவித ஆயுதங்களை நோக்கினான். தனி மனிதனை கொல்ல எதற்கு இத்தனை ஆயுதங்கள் என்று படைத்தலைவன் ஒருவன் தன் வீரர்களை கேட்கும் அதிகாரத் துணியில் அந்த கொள்ளை கூட்டத்தை நோக்கி கேட்டான். அவன் தோரணையையும் கேள்வியில் தொனித்த அதிகாரத்தையும் கண்ட கொள்ளைக்காரர்கள் ஒரு வினாடி மிரண்டனர். பிறகு அவர்களில் ஒரு தமிழன் நீ யார் என்று பதில் கேள்வியொன்றை வீசினான். உங்களில் ஒருவன் என்றான் இளைய பல்லவன் தீர்க்கமாக நிதானமான குரலில். உங்களில் ஒருவனா? ஆச்சரியத்துடன் அந்த கொள்ளைக்காரன் மறுமுறையும் கேட்டான்.
அடுத்த வினாடி அந்த முன்னணி கொள்ளைக்காரனுக்கு பின்னாலிருந்து பொய் பொய், இவன் உடையைப்பார் என்று பல குரல்கள் எழுந்தன. இதையடுத்து அர்த்தமில்லாத கூச்சலும் மிரட்டலும் அந்த கொள்ளைக்காரர்களிடமிருந்தும் அங்கிருந்த பெண்களிடமிருந்தும் கிளம்பின. அவனை கொல்லுங்கள் கொல்லுங்கள் என்று பலமான கூச்சல்கள் கடல் அலைகளையும் அடக்கும் வகையில் எழுந்தன. அத்தனைக்கும் அசையாமல் நின்ற இடத்திலேயே நின்றான் இளைய பல்லவன். அவனது கூரிய விழிகளில் ஏளன ஒளி மண்டி கிடந்தது. அந்த கூக்குரலை கேட்டு அவன் கை அவன் பெருவாளையோ கச்சையிலிருந்த சிறுவாளையோ நோக்கி செல்லாததைக் கண்ட கொள்ளைக்காரர்கள் குழப்பமடைந்தனர். அடுத்த வினாடி பேசாமலே அவர்களை நோக்கி இரண்டடி முன்னெடுத்து வைத்தான் இளைய பல்லவன். சிங்கத்தைக் கண்டு பின்வாங்கும் ஆட்டு மந்தை போல் கொள்ளை கூட்டம் பின்வாங்கியது. குலைக்கிற நாய்கள் கடிப்பதில்லை என்ற சீற்றத்துடன் கூறிய இளைய பல்லவன் சட்டென்று நின்றான். அந்த கூட்டமும் நின்றது. கூச்சலும் மந்திரத்தில் கட்டுப்பட்டது போல் நின்றது. சென்ற ஒரு வருடத்தில் அகுதாவிடமிருந்து மனோதத்துவ சாஸ்திரத்தை நன்றாக புரிந்து கொண்டிருந்தான் அந்த வீரவாலிபன். பெரும் கூட்டங்களை ஆயுத பலத்தால் சமாளிக்க முடியாது. புத்தி பலத்தாலும் உறுதியாலும் சாமர்த்தியத்தாலுமே சமாளிக்க முடியும் என்று அகூதா பலமுறை கூறியிருப்பதை அந்த சமயத்தில் நினைத்து கொண்ட இளைய பல்லவன் அந்த கொள்ளைக்காரர்களில் முதலில் பேசிய தமிழனை அருகே அழைத்து, இவர்களுக்குச் சொல், நான் அகூதாவின் உபத்தலைவன் என்று, அகூதாவை விட்டு விலகிவிட்டேன் என்பதையும் தெரிவி என்று உத்தரவிட்டான். அந்த பிராந்தியத்தில் அதிகமாக பரவியிருந்த காவி பாஷையில் அதை மொழிபெயர்த்தான் அந்த தமிழன். பதிலும் காவி பாஷையிலேயே வந்தது. இங்கு ஏன் வந்தான் என்று மீண்டும் பல குரல்கள் கிளம்பின. அதையும் மொழிபெயர்த்தான் தமிழன். உங்களுடன் வசிக்க, உங்கள் உதவியை பெற, உங்களுக்கு அளவற்ற செல்வத்தை அளிக்க. உங்களுக்கு தெரியுமா, பெரும் பொருளை ஏற்றிக்கொண்டு கலிங்கத்து கப்பல் ஒன்று செல்லப் போகிறதென்று என்று வினவினான் படைத்தலைவன். இது மொழிபெயர்க்கப்பட்டதும் அந்த கூட்டத்தின் பயங்கர கூச்சலுக்கு பதில் கழிவெறி கூச்சல் எழுந்தது. பொன்னை எதிர்பார்த்ததால் ஏற்பட்ட வெறி அவர்கள் எதிர்ப்பை சில நிமிட நேரத்தில் நட்பாக மாற்றவே அவர்களில் சிலர் அவனை கட்டிக்கொண்டார்கள். அவன் இஷ்டப்பட்டிருந்தால் அவனை தூக்கிக் கொண்டும் கோட்டைக்கு சென்றிருப்பார்கள். இளைய பல்லவன் அதை அனுமதிக்காமல் அவர்களை விலக்கிக் கொண்டு முன்னே நடந்தான். அவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டும் ஆடிப்பாடிக்கொண்டும் அவனை பின்தொடர்ந்து சென்றார்கள். வானை பிளந்த அவர்கள் கழிவெறி கூச்சல் திடீரென நின்றது. கோட்டை மீதிருந்து வீசப்பட்ட விஷ அம்பு அவன் மார்பில் பாய்ந்ததும் கூச்சல் ஸ்தம்பித்தது. பயத்தின் மூச்சுக்காற்று மட்டும் ஹா என்ற சத்தத்துடன் எழுந்தது. அடுத்த வினாடி அதுவே ஆச்சரியத்திற்கு அடிகோலியது. விஷ அம்பு மார்பில் தைத்திருக்க கண்ணிமைக்கும் நேரம் நின்ற கருணாகர பல்லவன் தள்ளாடி திடீரென விழுவான் என்று அவனை பிடிக்கப் போன இரு கள்வரும் அவன் உதடுகளிலிருந்து உதிர்த்த திடீர் சிரிப்பை கேட்டு திகைத்தனர். அடுத்த வினாடி அந்த அம்பை மார்பிலிருந்து பிடுங்கி அலட்சியமாக அவன் எறிந்துவிட்டு மேலே நடக்க முற்பட்டதையும் அம்பு தைத்த இடத்தில் சிறிது ரத்தம் கூட வராததையும் கண்டு பெரும் பயமும் வியப்பும் அடைந்தனர் கள்வர்கள்.
அதன் விளைவாக சிலர் அவனை தொடர்ந்தனர். சிலர் கைகளை ஆகாசத்தில் ஆட்டிக்கொண்டு மேற்கொண்டு அம்பு வீச வேண்டாம் என்று கோட்டை காவலருக்கு எச்சரித்தார்கள். அத்துடன் ஏதோ மந்திரத்தால் வசப்பட்டவர்கள் போல் தேவ புருஷனை தொடரும் மானிட பிறவிகளென இளைய பல்லவனை தொடர்ந்து சென்றார்கள். அவர்கள் செய்த சைகைகளாலும் அவர்கள் கூட்டமாக இளைய பல்லவனை தொடர்ந்து வந்ததாலும் அபாயம் ஏதுமில்லை என்பதை புரிந்து கொண்ட கோட்டை காவலர் மேற்கொண்டு அம்புகளை வீசாமல் கோட்டை கதவுகளை திறந்தார்கள். அங்கிருந்த கோட்டை காவலரின் தலைவனை நோக்கிய கருணாகர பல்லவன் கோட்டை தலைவனை அவசரமாக பார்க்க வேண்டும் என்று கேட்டான். காவலர் தலைவன் சில வினாடிகள் இளைய பல்லவனை ஏற இறங்க பார்த்தான். அவன் உடையின் உயர்வையும் தோரணையின் கம்பீரத்தையும் கண்டு, சரி பின்னால் வா என்பதற்கு அறிகுறியாக சைகை செய்துவிட்டு முன்னால் நடந்தான். கொள்ளையர் புடைசூழ காவலர் தலைவனை பின்பற்றி அந்த மலைச்சரிவின் சில வீதிகளை தாண்டி உச்சியிலிருந்த மாளிகைக்கு வந்த இளைய பல்லவன் கடைசியாக அந்த மாளிகையின் பெரும் அறையொன்றில் உட்கார வைக்கப்பட்டான். வினாடிகள் சில ஓடின. தீவிர சிந்தனையில் ஆழ்ந்து அந்த அறையை சுற்றும் முற்றும் பார்த்த இளைய பல்லவன் பயங்கரமான ஒரு மனிதனின் இருப்பிடத்திற்கு தான் வந்திருப்பதை உணர்ந்து கொண்டான். அத்தகைய மனிதனைத்தான் சரிப்படுத்த வேண்டுமானால் தன் சாமர்த்தியத்தில் பெரும்பகுதியை உபயோகிக்க வேண்டியிருக்கும் என்பதையும் புரிந்து கொண்டான். இப்படி அவன் சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருந்த சமயத்தில் தூரத்தே இருந்து சிறு கதவு ஒன்று திறக்கப்பட்டு கோட்டைத் தலைவன் உள்ளே நுழைந்தான். அவனை கண்டதும் இளைய பல்லவனின் சிந்தனைகள் எங்கெங்கோ பறந்தன. விவரிக்க இயலாத பெரும் திகைப்பு அவன் இதயத்தை சூழ்ந்து கொண்டது. தான் இருப்பது உண்மையில் அக்ஷயமுனிதானா என்பது பற்றி பெரும் சந்தேகம் துளிர்த்தது அவன் இதயத்தில். தான் காண்பது சொப்பனமா என்று கூட சிந்தித்தான் இளைய பல்லவன்.